போயிட்டான். ஏழு நாட்கள் வாழ்க்கை உடஞ்சிடுச்சு. அதன் பிறகு அது தெலீலாள் வேசினத்தில் போய் தொடர்பு கொள்கிறான். இவன் வேற ஒரு வேற ஒருத்தனுக்கு வாழ்க்கைக்கு உள்ளே போயிட்டான். இவன் இவன் வாழ்க்கையும் கெட்டு போச்சு, அவன் வாழ்க்கையும் கெட்டு போச்சு. ஏன்? ரெபேக்காள் அப்படியே வாழ்ந்தா, தாய் விட்டு விட்டு புறப்படுகிற அனுபவமாக இருந்தால் குடும்பம் தீர்க்க ஆயுசாக இருந்தது. குடும்ப வாழ்க்கையே நல்லா அமோகமாக ஆசீர்வாதமாக இருந்தது. இது வாழ்க்கையை ஃபுல்லாக ஜபக்குறி பார்த்து என் புருஷன் அவளை வச்சுன்னு இருக்கேன், இவளை வச்சுன்னு இருக்கேன், இவளை வச்சுருக்கேன், அவளை வச்சுருக்கேன், என் வேசிகள்லாம் இருக்கான், நீ உட்கார்ந்துருக்கிற இடம் எங்கே? வந்து வாழ்ந்து பழக்கம் இல்லை. ஆமாம், இதே மாதிரி சகோதரமார்களும் இங்கேருந்து போய் அங்கே உட்காந்து சாப்பிட்டு வாழ்க்கையில் சாபம். பிள்ளை ஒன்று பையன் மிஸ் ஆகிடுவான், பொண்ணு மிஸ் ஆகிடும், இல்லையா புருஷன் மிஸ் ஆகிடுவான், இல்லையா மனைவி மிஸ் ஆகிடும். ஒன்று நீங்களாவது கரை பெற்றோம், இல்லை உங்கள் துணைவராவது கரை உள்ள வாழ்க்கை வாழ்வாங்க, இல்லைன்னா பிள்ளைகளால் கரை வந்துடும். வாழ்க்கையில் மிஸ்ஸே ஆகாது. கர்த்தருடைய வார்த்தை ஒரு நாளும் அந்த வார்த்தை பொய்யாகாது.